இன்று ஒன்பதாம் வகுப்பு புவியியல் பாடம் நான்கு நீர்க்கோளம் என்ற பாடத்திற்கு நாம் ஒன் மார்க் டூ மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் ஆ. இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் இ. மூன்றுக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் ஆ. அடுத்து நான்குக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ. அடுத்து ஐந்துக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ. ஆறுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ. அடுத்ததாக பாருங்கள், இங்கே பொறுத்துக. ஒன்று பார்த்தீங்கன்னா இது பசிபிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி. இரண்டு ஆஸ்திரேலியா. மூன்று அமாவாசை மற்றும் முழு நிலவு நாள். நான்கு அதிக மழைக்கு கடலில் உவர்ப்பியம் குறைவு. ஐந்து குரோசியோ நீரோட்டம் ஜப்பான் கடற்கரையோரம். ஆறு வந்து பார்த்திங்கன்னா கண்டச்சரிவு இரண்டாம் நிலை நிலத்தோற்றம். அடுத்தது சுருக்கமான விடையளி. நீர்க்கோளம் பொருள் கூறுக. இரநூத்தி ஆறாவது பேஜ் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நீர்க்கோளம்னு பேராக கொடுத்துருக்கீங்களா, அதில் நீர்க்கோளம் இதில் ஆரம்பித்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது இரண்டாவது கிரேட் இரண்டாவது நீரியல் சுழற்சி என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூற்றி ஆறு. பாருங்க, இது இங்கேருந்து புவியின் நீரானது அதிலிருந்து இது வரைக்கும் எனப்படும் வரைக்கும் இரண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது மூன்று பார்த்தீங்கன்னா கடலடி நிலத்தோற்றங்கள் யாவை? இரநூத்தி ஏழு. இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க கண்டத்திட்டு, கண்டச்சரிவு, கண்ட உயர்ச்சி, அதில் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து நான்கு பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டங்களை தோற்றுவிக்கும் காரணிகள். இரநூத்தி பத்தாவது பக்கம். இங்கே பாருங்க, இங்கே இரநூற்றி பத்தாவது பக்கம் இங்கே ஆரம்பித்து இந்த மூன்று கொடுத்துருக்கீங்களா, அது இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நான்காவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது ஐந்து பார்த்தீங்கன்னா கடல் அலைகளை பற்றி சுருக்கமாக விடைகளை இரநூத்தி பத்தாவது பக்கம். இங்கே பாரு, கடல் அலைகள்னு கொடுத்துருக்கீங்களா, இதுலேருந்து இது வரைக்கும் இந்த பேரா முழுக்க குறிச்சிக்கோங்க. Thank you students.